அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சீனிவாசன் ஓசூர் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு கிரகம் சுயசாரம் அல்லது சுய நட்சத்திரத்தில் இருந்தால் தன் மூல பாவங்களை கண்டிப்பாக செயல்படுத்தும், இது உண்மையா? ஓரளவுக்கு உண்மைன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சுயசாரத்தில் இருந்துச்சுன்னா, இப்போ ராகுன்ற கிரகம் ராகுவோட நட்சத்திரத்தில் இருந்தால் தன்னுடைய பாவ பலனை அப்படியே நடத்துது. உபநட்சத்திரம் அதுக்கு 12வது பாவமாக இருந்தால் அது என்ன ஆகும்னா அது அங்கே வீக்காக போயிடுது. ஓகேங்களா? அதாவது ஒருத்தர் வேலையை தன் வேலையை தானே செய்கிறாருன்னா சிறப்பாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அதனால் இது ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக செயல்படுத்துனா செயல்படுத்தும். ஏன்னா நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும் சொல்கிறோம் இல்லையா. நம்ம சொல்கிறதே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நட்சத்திரம் ஒரு கிரகம் என்ற நட்சத்திரம் தன்னுடைய பலனை நிச்சயமாக செய்யும். அது தொடருமா தொடராதா என்பதை தான் உபநட்சத்திரம் தெரிவிக்கும். அப்போ நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும், கண்டிப்பாக செய்யணும் போது ஒரு கிரகம் அது அது என்ன பாவத்துக்கு சப்ளாடா இருக்கோ ஓன் ஸ்டார்ல நிற்கும் போது என்ன ஆகும்னா அந்த பாவத்தை வேலையை அதுவே செய்யுது. அப்போ இது தொடருமா தொடராதாங்கிறது உபநட்சத்திரம். அது அதுக்கு எக்ஸாக்டாக 12வது வீட்டு 8வது வீட்டையோ தொடர்பு கொண்டா அது என்ன ஆகும்னா செய்கிற மாதிரி செஞ்சுட்டு கடைசியில் இதுவாகிடும். 8வது வீட்டை காமிச்சா வேற மாதிரி டைவெர்ட் பண்ணிடும். 12வது வீட்டை காமிச்சா அந்த அந்த காரியத்தை துண்டிக்கு செஞ்சிடும். அதனால நம்ம சுயசாரத்தில் இருந்தால் அது சிறப்புன்ற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஒரு ஜெயிஸ்டார் அப்படிங்கிற மாதிரி, ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஜெயிஸ்டார் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நின்ற உபநட்சத்திரம் வந்து அதுக்கு சாதகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா ஒரு கிரகம் தன்னுடைய வேலையை தானே செய்வது சிறப்பு. அதனால தான் நம்ம சாஃப்ட்வேரில் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா ஒரு மேலே ஒரு ஆரோ மார்க் மாதிரி ஒரு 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 அம்புக்கு ஒரு டாப் மாதிரி ஒரு ஒரு சிம்பிள் போட்டிருப்போம். ஒரு பிளானட்டு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயோ சொந்த உபநட்சத்திரத்திலேயோ இருக்கும்போது அது தன்னுடைய வேலையை நிச்சயமாக செய்யும், கொஞ்சம் கூடுதல் பலமாகுது. ஏன்னா ஒரு பிளானட் நின்ற நட்சத்திரத்தை உபநட்சத்திரம் தடுக்கணும் அப்படின்னா 8வது வீடோ 12வது வீடோ இருந்தால் தான் தடுக்க முடியுமே வழியே வேற எந்த பாவம் இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தை செயல்படுத்திட்டு தான் இருக்கும். அப்போ யோசித்து பாருங்க, 12 பாவத்தில் 2 பாவம் தான் நாங்கள் தடுக்குதாங்க, மீதி 10 பாவம் கொஞ்சம் சப்போர்ட்டாக தானே இருக்கு. சப்போர்ட்டானா ஓரளவுக்காவது இயக்க விடுதில்ல, அதில் 2 பாவம் தானே துண்டிக்கக்கூடிய பாவமாக இருக்கு, 4ம் 10ம். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ல் 12ல் 2 வீக்கு, அதில் இருக்கிற 10ல் 2 வந்து கொஞ்சம் துண்டிக்குது, மீதி இருக்கக்கூடிய 8 பாவங்கள் வந்து அந்த பாவத்தை தடுக்கவே இல்லை. அப்போ மெஜாரிட்டி என்னன்னா நட்சத்திரம் காட்டிய பாவத்தை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு ப்ராபபிலிட்டி தியரின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து உங்களுக்கு கம்மியாயிடுது. அதனால் ஒரு கிரகம் தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஒரு கூடுதல் பலத்தை அது தருது.
ஏன்னா சுய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த கிரகமும் வேலை செய்யுது. ரெண்டாவது சந்திரன் வந்து அந்த கிரகத்தோட சாரத்தில் இருப்பார், மனோகாரகன். சந்திரனும் அந்த பாவத்தை பற்றி சிந்திச்சுட்டு இருக்கார். அப்போ என்ன ஆகுனா ஒரு ரெண்டு வழியில அதுக்கு சாதகமாக போயிருந்தால் அந்த பாவத்துக்கு சுயசாரத்தில் இருக்கும்போது அதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் ஒரு சிம்பிள் மாதிரி நம்ம போட்டிருப்போம். நம்ம சாஃப்ட்வேரில் ஒரு ஏரோ மார்க் மாதிரி, ஒரு வியை கவுத்து போட்ட மாதிரி, வியை உல்டாவா பண்ண மாதிரி ஒரு சிம்பிள் போட்டிருப்போம். டாப் அப்படிங்கிற மாதிரி அந்த சிம்பிளோட நேம் டாப்னு நம்ம கிளாஸில் சொல்லுவோம். அந்த எதுக்குன்னா அது வந்து வீரியமாக அந்த பாவத்தோட வேலையை செய்யுது அப்படின்னு சொல்கிறதுக்காக.